ஹாய் கைஸ், நான் தான் பரவேசாலம் பேசுகிறேன், Ambur horseman YouTube சேனல்லேருந்து. இந்த வந்து மார்வாரியில் ஆண் குதிரைங்க. இது கவரிங்காக வந்து அமுச்சிருந்தாங்க. இந்த குதிரை வந்து ஸ்டெட்டிங்காக, ஸ்டெட்டிங் அப்படின்னு சொல்லி கிராசிங்காக அப்படின்னு சொல்லலாம். இந்த குதிரையுடைய கலர் வந்து குமேத் அப்படின்னு சொல்லலாம். கருங்கால் குமேத்து, பின்னாடி ரெண்டு கால் வெள்ளை வந்து ஃபேஸில் வந்து வெள்ளை பிளேஸ் வந்து இருக்குங்க. இந்த குதிரை வந்து லைனேஜ் குதிரைங்க. இது கவரிங்காக எல்லாம் வந்து யூஸ் பண்ணி இருக்கிறாங்க. இருக்கிற இடம் வந்து சென்னையில் இருக்குங்க. யாருக்குன்னா குதிரை வந்து நல்லா மார்வாரி குதிரைலாம் வந்து நல்லா லைனேஜ் குதிரைலாம் பண்ணணும் அப்படின்னு இருந்தால் இவரை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இவருடைய காண்டாக்ட் நம்பர் நான் வந்து ஸ்க்ரீனில் மேலே கொடுக்குறேங்க. யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ காண்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவர்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா என்ன ஃபீஸ் என்ன இருக்கோ எல்லாமே வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அது தகுந்த மாதிரி குதிரை வந்து நீங்கள் உங்கள் பெண் குதிரையை கொண்டு போயிட்டு இந்த ஆண் குதிரையில் வந்து நீங்கள் கவர் பண்ணி கொண்டு வரலாங்க. ரிசல்ட் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குதிரை நீங்களே பார்த்தாலே தெரியும், ரைடிங்கில் வந்து நல்லா தள்ள தூக்கிட்டு எப்படி இருக்குது பாருங்கள். லைனேஜ் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அதோட குதிரையுடைய ப்ரொஃபைலே வந்து வேறு மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அதோட அமைப்பு எல்லாமே ரைடிங்கெல்லாம் வந்து பாருங்கள், ரொம்ப நல்லா பிரமாதமாக போகுது. இந்த குதிரைக்கு வந்து அவங்க வந்து சேல் அப்படி கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ யாருக்குன்னா இந்த குதிரை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு இருந்தாலும் அவரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு என்ன ப்ரைஸ் டீட்டெயில் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க குதிரை பற்றி விவரங்கள். மோஸ்ட்லி அவர் வந்து கவரிங்காக தான் வச்சிருக்கிறேன், பட் சேல் கூட வந்தால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.